ABP Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். சினிமா பாணியில நடைபெற்ற வழக்கறிஞருடைய பிறந்தநாள் கொண்டாட்டமும் அதனைத் தொடர்ந்து rowdy ஒருவர் சுட்டு பிடிக்கப்பட்டிருக்கும் சம்பவமும் பிறந்தநாள் கொண்டாடப்பட்ட ரவுடியும் அரசியல் பிரமுகருமான Alexis Suthakar கைது செய்யப்பட்டிருக்கிற சம்பவமும் செங்கல்பட்டு மாமல்லபுரம் பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நேற்று முன்தினம் இரவு பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் Alexis Suthakar தன்னுடைய 49வது பிறந்தநாள் விழாவை கொண்டாடுறாரு. அதாவது மாமல்லபுரம் பகுதியில் இருக்கிற ஒரு தனியார் விடுதியில அந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் திரைப்படத்துலலாம் நாம் பார்ப்போம் இல்லையா, ஒரு பெரிய வக்கீல் ஒருத்தர் இருப்பாரு, அவருடைய கிளைண்ட்ஸ் பெரிய பெரிய ரவுடிகள் இருப்பாங்க, அரசியல் பிரமுகர்கள் இருப்பாங்க, சமூகத்துல முக்கிய தலைவர்கள் இருப்பாங்க, அவங்களாம் அவருடைய பிறந்தநாளுக்கு வருவாங்க. அந்த மாதிரி இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் வந்து நடந்திருக்கு. வந்தவர்கள் எல்லாம் அவருடைய கிளைண்ட்ஸ். பொதுவாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா போலீஸ் என்னதான் ஒருத்தர் ரவுடின்னு முத்திரை குத்து இருந்தாலும் அவர் நீதிமன்றத்தால குற்றம் சாட்டப்படாத வரைக்கும் அவர் வந்து குற்றவாளி கிடையாது. குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி நீதிமன்றம் சொன்னாதான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் எக்கச்சக்கமாக ஏ பிளஸ் ரவுடிகள்லாம் அந்த விழாவுக்கு வராங்க. அவருக்கு பெரிய மாலை அணிவிக்கப்பட்டு செம்மையாக கொண்டாடி கொண்டிருக்கிற நிலையில நள்ளிரவு செங்கல்பட்டு காவல்துறைக்கு ஒரு முக்கிய தகவல் போய் சேருது. அதாவது இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்துல திருச்சியில தேடப்படக்கூடிய ராமஜெயம் கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட ஒரு rowdy, அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் sirkazhi பகுதியை சேர்ந்த sirkazhi sathya என்ற rowdy இருப்பதாகவும் அந்த ரவுடியை கைது செய்யணும் அப்படின்ற ஒரு தகவல் காவல்துறைக்கு வருது. அதாவது போலீசார் தேடப்படும் ரவுடியா இருக்காரு, நீதிமன்றத்திலையும் வந்து தேடப்படக்கூடிய ரவுடியாக இருக்கிறாரு. அப்போ வாகன தணிக்கையை போலீசார் தீவிரப்படுத்துறாங்க. தீவிரப்படுத்தும் போது வெள்ளை கலர் லேண்ட் ரோவர் கார்ல ஒரு நபர் வந்து தப்பி செல்றாரு. அவர் கையில துப்பாக்கி இருப்பதையும் போலீசார் பாக்குறாங்க. இந்த வாகனம் சென்னையை நோக்கி செல்லும் பொழுது செங்கல்பட்டு பழவேலி என்ற பகுதியில அந்த வாகனத்தை மடக்கி போலீசார் சுற்றி வளைக்கும் பொழுது அங்கிருந்து இருவர் தப்பி ஓடுறாங்க அதுல இருந்து. மேலும் அங்க அந்த அந்த கார்ல பயணிச்சவர் யாருன்னு பார்த்தா sirkazhi சத்யாவையும் போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்யறாங்க. அப்பொழுது எஸ்ஐ ரஞ்சித்குமார் என்பவரை sirkazhi sathya தாக்க முயற்சி செய்யறாரு. அவருக்கு வெட்டுக்காயத்துல 6 தையல்கள் போடப்படுகிறது. மேலும் சத்யாவிடம் இருந்த துப்பாக்கியும் தோட்டாக்களும் பறிமுதல் செய்யப்படுது. இந்த சம்பவத்துல தற்காப்புக்காக என்கவுண்டர் செய்யப்படும் பொழுது சத்யாவுடைய இடது காலில் துப்பாக்கி குண்டு பாய்கிறது. இந்த இடம் தான் மிகப்பெரிய பரபரப்பு சம்பவத்தை ஏற்படுத்துது. இது தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடத்தும் பொழுது துப்பாக்கி யார் கொடுத்தது அப்படின்னும் போது முன்னுக்கு முரணான தகவல்களை தராரு. ஒரு கட்டத்துல இந்த துப்பாக்கி வழக்கறிஞர் சுதாகர் தான் கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு தகவல், Alexis Suthakar தான் கொடுக்குறான்ற தகவலை தெரிவிப்பதாக காவல்துறையினர் குற்றச்சாட்டை முன்வைத்து Alexis சுதாகரையும் கைது செய்யறாங்க. கைது செய்த பிறகு இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கறிஞர்கள் கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. அவரை திருக்கழுக்குன்றம் நீதிமன்றத்துல வழக்கறிஞரை ஆஜர்படுத்த செல்லும் பொழுது காவல்துறையினர் அராஜக போக்குல ஈடுபடுறாங்க. ஒரு வழக்கறிஞர் மீது பொய் புகார் கேஸை போடுறாங்க அப்படின்ற ஒரு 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 அதிர்ச்சி குண்டை வந்து பாஜக பிரமுகர் மேல போடுறாங்க அப்படின்ற தகவலை கொண்டு வந்து ஒரு 30க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் காவல்துறை வாகனத்தை சூழ்ந்து மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டது பரபரப்பு ஏற்படுத்தி இருந்தும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அலெக்சிஸ் சுதாகர் சிறையில் அடைக்கப்படுறாரு. தொடர்ந்து சிகிச்சை பெற்றுட்டு வரும் ரவுடியாக இருக்கக்கூடிய sirkazhi சத்யாவும் அது நீதிமன்றத்தில் சொல்லி அவருக்கு நீதிமன்ற சிறை காவலர்கள் பாதுகாப்புல அவர் சிகிச்சை பெற்றுட்டு வராரு. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் இருவரை போலீசார் கைது செய்ததாக தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது தப்பிச்சு ஓடினாங்க இல்லையா sirkazhi சத்யா கூட, அதுல 2 பேரை வந்து கைது செஞ்சிருக்காங்க. யார் யாரை நம்ம பார்த்தோம்னா பால்பாண்டி, மாரிமுத்து, இவங்க 2 பேருக்கும் அவர் லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்டா இருந்திருக்காரு. sirkazhi சத்யா வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, திருச்சி ராமஜெயம் தமிழ்நாட்டையே உலுக்கிய கொலை வழக்கு, இது வரைக்கும் அந்த கொலை வழக்குல முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இருக்கிற அந்த வழக்குல sirkazhi சத்யா மீது உண்மை கண்டறியும் சோதனை நடைபெற்றிருக்கு. அவரும் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருக்கலான்ற சந்தேகம் காவல்துறை வட்டாரத்தில் இருக்கு. sirkazhi சத்யா மீது கிட்டத்தட்ட 32 வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அதுல ஒரு 11 கொலை வழக்குகளும் 4 கொலை முயற்சி வழக்குகளும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. sirkazhi பகுதியிலேயே ஒரு பெரிய ரவுடியாக இருக்கக்கூடிய நபராகவும் சத்யா இருந்திருக்காரு. இந்த அளவிற்கு பெரிய rowdy சுட்டு பிடிக்கப்பட்டிருக்கிற சம்பவம். இதே போல ஒரு பாஜக பிரமுகராக இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞரும் கைது செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இருந்தும் சுதாகர் தரப்புல நாம் கேட்கும் பொழுது, அதாவது அலெக்சிஸ் சுதாகர் தரப்புல அவர் மீது பொய் வழக்கு போடப்பட்டிருக்கிறத வந்து மீண்டும் இருந்தும் அவங்க தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் செங்கல்பட்டு பகுதியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.